இருப்பா இருப்பா இருப்பா, பாத்துக்க பாத்துக்க.
வணக்கம், என் பேர் ராஜலட்சுமி. நம்பர் நானூற்றி இருபத்தி ரெண்டு.
மூணு தாட்டி எனக்கு முடிஞ்சிருச்சு.
ஏய்,
உனக்கு மூணு தாட்டி முடிஞ்சிருச்சு.
அம்மன் பாடல்.
இல்ல, டூ டைம் தான் முடிஞ்சிருக்கு.
கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வானையம்மா, அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, விற்கோள வேதவல்லி விசாலாட்சி, விழிகோள மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே, கற்பூர நாயகியே கனகவல்லி.
யாருக்கு? நான் தான் ஃபர்ஸ்ட். இருப்பா, மூணு தாட்டி முடிஞ்சு. இந்த தாட்டி நான் தான்.
புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறமரித்தேன் புறமிருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி, நம்பினார் கைவிளக்கே சர்வேஸ்வரி, அம்மா கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காருருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பெரும்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியேனை நீயாதரி, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் உன்னிடையே நாட வேண்டும், பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியுடன் கையுடனே கூட வேண்டும், அம்மா எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மன்னபுலம் மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மக்களுடைய கூரையும் தீருமம்மா, நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சினிலே திருநாமம் வலிய வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும், அம்மா சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும், மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.
அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும், அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும், வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சத்தை என் நெஞ்சம் மறக்க வேண்டும், பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும், அம்மா பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும். என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும், என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும். கற்பூர நாயகியை கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய். காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய். நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய்.
ரொம்ப நேரம்.
அம்மா தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, கருமாரியம்மா. வணக்கம்.